டியூஸ்டே மார்னிங் நான் கிச்சனுக்குள்ளே வரும்போதே அம்மா சாம்பார் வச்சு சாப்பாடும் செஞ்சுட்டாங்க. காய் மட்டும் என்னை தாளித்து விட சொன்னாங்க. வெண்டைக்காய் பொரியலுக்காக ஃபஸ்ட்டு ஆயில் விட்டு வெண்டைக்காய் உப்பு போட்டு நல்லா வழுவழு போகிற வரைக்கும் வணக்கி எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஆயில் விட்டுட்டு கடாயில் கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், நம்ம வணக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காய், அப்புறம் வரமிளகாயும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூளுங்க. உப்பு போட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறம் தேங்காய் திருவி போட்டு இறக்குனா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. முட்டைக்கோஸ் வந்து அவன் பொடி பொடியாக கட் பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து பக்கோடா மாதிரி போட்டுக்கலான்ட்டுங்க. கடல மாவு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், அது அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவரு. கார்ன்ஃப்ளவர் வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அரிசி மாவு இருந்தாலும் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் காஷ்மீர் சில்லி பவுடர், மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்புங்க. ஃபஸ்ட்டு நல்லா கையில் அமுத்தி பிணைஞ்சதுக்கப்புறமா தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்கலாங்க. இது ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஊறுனா கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். அன்றைக்கி எனக்கு டைம் இல்லாதனால நான் அப்போயே வந்து ஆயிலில் போட்டேன். கொஞ்சம் உதிரி உதிரியாக தனித்தனியாக பிரிஞ்சு போன மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கடல மாவுமே இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு போட்டிருந்தோம்னா கையில் தட்டி வடையாட்ட கூட போட்டிருக்கலாம். பட் டைம் இல்லாதனால இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டேன் அன்றைக்கி.